புதுக்கோட்டை மாவட்டத்தின் வறட்சிக்கு யூக்கலிப்டஸ் மரங்கள் முக்கிய காரணமாக இருக்கிறதாகவும் இதனை அகற்றுவதோடு இயற்கை காடுகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் இயற்கை ஆர்வலர்கள் வலியுறுத்துறாங்க. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. கருவேல மரங்கள் எந்த அளவுக்கு மண்ணின் வளத்தை கெடுத்து வறட்சிக்கு காரணமாக உள்ளதோ அதே அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தன்மை தைல மரங்கள் என்று கூறப்படும் யூக்கலிப்டஸ் மரங்களுக்கும் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆசியாவிலேயே புதுக்கோட்டை மாவட்டத்தில்தான் ஒன்றரை லட்சம் ஏக்கரில் தைல மரங்கள் உள்ளன. இந்த தைல மரங்கள் காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சுவதோடு நிலத்தடி நீரையும் அதிகளவில் உறிஞ்சி மண் வளத்தை கெடுக்கும் தன்மை கொண்டது என்கின்றனர் இயற்கை ஆர்வலர்கள்.
இந்த மரம் பயிரிடப்பட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க கணக்கெடுப்பின்படியும் இன்றைக்கி இருக்கிற கணக்கெடுப்பின்படி ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கணக்கெடுத்து பார்த்துக்கிட்டே வந்தோம்னா, அது முதல்ல தொடங்கப்படும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் போட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் பகுதி அரிமளம் பகுதியில் அந்த பகுதியில் எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கி அதையும் அதோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா பல மடங்கு, ஒரு பத்து மடங்குன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆழமாக நிலத்தடி நீர் போயிருச்சு. இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வறட்சி இந்த மாவட்டத்தில் நிலவரத்துக்கு மிக முக்கியமான காரணம் வேலிக்கருவியை விட மிக முக்கியமான காரணம்னா இந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் தான்.
கடந்த காலங்களில் இயற்கை காடுகள் அதிகளவில் இருந்ததால் மயில்கள் உள்ளிட்ட பறவைகளும் விலங்குகளும் தங்களுக்கு தேவையான உணவுகளை காடுகளில் பெற்று வந்த நிலையில் தற்போது குடியிருப்பு பகுதிகளுக்கு உணவு தேடி வருவதாகவும் கூறுகின்றனர். நீர்நிலைகளில் உள்ள தண்ணீரை இந்த மரங்கள் உறிஞ்சி விடுவதால் வனவிலங்குகள் தண்ணீரின்றி இறந்து விடுவதாகவும் கூறுகின்றனர்.
காட்டுக்குள்ள இருக்க சின்ன சின்ன குட்டைகள், ஓடைகள் கூட தண்ணி இல்லாமல் பற பறவைகள்லாம் அழிஞ்சு எல்லாம் இறந்து போயிருச்சு. இந்த ஆறு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க அவ்வளோ ஏரிகளும் குளங்களும் கம்மாலும் தண்ணி இல்லாமல் எல்லாமே வறண்டு போய் குடிக்க தண்ணி இல்லாமல் ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு தண்ணி இல்லாமல் கால்நடைகளெல்லாம் அடிமாட்டுக்கு விற்கிற மாதிரி ஆகி போயிருச்சு. கால்நடையை யாரும் இந்த விவசாயம் வளர்க்க மாட்டேங்கிறாங்க.
தைல மரங்கள் மூலம் அரசுக்கு வருவாய் கிடைத்தாலும் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது என்று குற்றம் சாட்டும் இயற்கை ஆர்வலர்கள் விவசாயிகள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் இதுகுறித்து பல முறை புகார் தெரிவித்தும் அரசு செவி மடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர்.
நீங்கள் நிலத்தடி நீர் பெருகணும்னா எல்லா மரங்களும் இருக்கணும். அப்போ தான் நிலத்தடி நீர் பெருகும், பல்லுயிர் சூழல் வளரும், எல்லா உயிரினங்களும் இருக்கும், நாடு குளுகுளுன்னு இருக்கும், வறட்சி இருக்காது, காற்றில் ஈரப்பதம் இருக்கும். இப்படி எதுவுமே இல்லாமல் இந்த மரத்தை வளர்த்து ஒரு பழம் கூட கிடையாது. ஒரு பழம் ஒரு பூ இருந்தால் கூட எல்லா உயிரினங்களும் இருக்கும்.
விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு தைல மர வளர்ப்பை தடை செய்வதோடு இருக்கின்ற தைல மரங்களை அழிக்க வேண்டும் என்பது விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கை.
இந்த இயற்கை விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு முன்வருமா என்ற கேள்வியோடு புதுக்கோட்டையிலிருந்து ஷேக் அப்துல்லா, news eighteen Tamil Nadu.